அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி இருபத்து ஒன்று ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை, வளர்பிறை துவாதசி திதி பிற்பகல் இரண்டே கால் மணி அளவு வரை, அதன் பிறகு திரையோதசி திதி. மூல நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி அளவு வரை, அதன் பிறகு பூராட நட்சத்திரம். வைதுருதி விஷ்கம்ப நாம யோகங்கள், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னு சொன்னால் சிவனை வழிபட வேண்டிய நாள். பெரும்பாலானவர்கள் சிவாலயம் சென்று இந்த நாளில் வந்து மாலை நேரம் அந்த பிரதோஷ காலம் வந்து பெரும்பாலான ஆலயங்கள் வந்து பக்த கோடிகளால் நிரம்பி வழியக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கலாம். அதனை விசேஷமாக சிவபெருமானை வந்து அபிஷேக பிரியர்னு நம்ம சொல்கிறோம். அவருக்கு நிறைய பேர் விரும்பி ரொம்ப திருப்தியாக ஆர்வமாக நிறைய அபிஷேக பொருட்களை கொண்டு போய் கொடுத்து தான் கொடுத்த அந்த அபிஷேக பொருள் வந்து அவருக்கு அபிஷேகம் செய்யப்படுவதை கண்ணார பார்த்து வந்து நல்ல ஒரு திருப்தியை அடையக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் வந்து நம்ம மாலை நேரத்தில் கோயிலுக்கு போகிறோம், வழிபாடு செய்கிறோம். முதல்ல நந்திக்கு அபிஷேகம் நடக்கும், அப்புறம் அம்மை அப்பனுக்கு, அம்பிகைக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் நடக்கும். பிறகு விசேஷமாக அலங்காரம்லாம் செய்வாங்க. அதன் பிறகு நம்முடைய பெயர் சொல்லி அர்ச்சனைலாம் பண்ணி சங்கல்பம் பண்ணி எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அதை நிவர்த்தி ஆகணும், இந்த நல்ல விஷயம் தொடங்க போகிறேன், நடக்கணும் அப்படின்லாம் வேண்டிக்கிட்டு தீபம்லாம் ஏற்றிட்டு பிரசாதம் கொடுத்து அதெல்லாம் சாப்பிட்டு நம்ம வரோம். இப்படி செய்யும்போது அந்த பிரதோஷம்னா அதில் வந்து ஹைலைட் எது, ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் எது அப்படின்னு நம்ம பார்த்தா நந்தி தான். நந்திக்கு தான் முதல்ல அபிஷேகம் செய்யப்படும். நம்ம வீட்டில் இப்போ குழந்தைங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு பிறந்த நாள் வருது, அதுபோல் வந்து திருமணமானவர்களுக்கு கல்யாண நாள் வருதுன்னு சொன்னால் அவங்கள வந்து அந்த நாளில் நம்ம எதுவும் வந்து குறை சொல்ல மாட்டோம், எதுவும் வந்து கண்டிக்க மாட்டோம், தண்டிக்க மாட்டோம், திட்ட மாட்டோம். தவறுகள் செய்தால் கூட சரி பரவாயில்ல, இன்றைக்கி வந்து பிறந்த நாள் அது மாதிரி எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுபோல் கல்யாண நாளில் வந்து பெரும்பாலும் கணவன் மனைவி சேர்ந்து கோயிலுக்கு போவாங்க, அர்ச்சனை பண்ணிப்பாங்க, பெரியவங்க இடத்துல ஆசி பெறுவாங்க, அதை கொண்டாடுவாங்க, ரொம்ப ஒற்றுமையாக சந்தோஷமாக இருப்பாங்க. ஒருத்தரை வந்து ஒருத்தர் வந்து திட்ட மாட்டாங்க. அதுபோல் பிரதோஷமாக அப்போ இன்றைய நாள் வந்து யாருக்கு முக்கியத்துவம்னா சிவபெருமானுக்கு. அந்த சிவபெருமானே எதை சொல்கிறாருன்னா நந்தியை வழிபடுங்க முதல்லன்னு சொல்கிறார். நந்தின்னு சொல்லக்கூடியது வந்து அந்த ரிஷபாரூடராக அவர் இருக்கார். ரிஷபம் வந்து தர்மத்தின் சின்னமாக அடையாளமாக இருக்கிறது. அப்போ அந்த காளைக்கு, எருதுக்கு, பசுவுக்கு வந்து இந்த நாளில் வந்து நல்லது செய்யணும். அமாவாசை அன்றைக்கு எப்படி நம்ம பசுவுக்கு புல் கொடுக்குறோமோ, கீரையெல்லாம் கொடுக்குறோமோ, பழங்கள் கொடுக்குறோமோ, அதுபோல் இந்த நாளில் வந்து நம்ம இது போல் காளைக்கு வந்து ஆகாரம் கொடுக்கணும். இந்த கோயிலுக்கு போகும்போதோ வரும்போதோ அல்லது காலை நேரத்திலேயோ எப்போ முடியுமோ அப்போ இதை நம்ம செய்யணும். இந்த விஷயத்தை நம்ம கடைபிடிக்கிறோம் சொன்னால் அது இன்னும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா நம்ம பிரதோஷம்னா என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு போயிட்டு அங்கே அபிஷேகம் பண்ணிட்டு சுவாமி பார்த்துட்டு வந்துடணும், அது மட்டும் தான் வச்சுருப்போம். அதை தாண்டி இதையும் கூட கடைபிடிக்கலாம், நல்ல பலனை ஏற்படுத்தும். இப்போ முன்னெல்லாம் வந்து இது போல் ஒரு கோயிலுக்கு போகணும், ஒரு வெளியூருக்கு போகணும்னு சொன்னால் மாட்டு வண்டி கட்டிட்டு தான் போவாங்க. அப்போ அது வந்து எருதுகள், அந்த காளைகள் தான் வந்து அந்த வண்டியை இழுக்கக்கூடியதாக இருக்கும். அதுலேயே பயணித்து ஆலயம் சென்று அதே காளையை நந்தியாக வழிபடுவாங்க. இப்போது இப்போல்லாம் வந்து வாகனங்கள் நமக்கு கிடைச்சிட்டதுனால மாட்டு வண்டி பெரும்பாலும் பயன்படுத்துறது கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த காளை மீதே பயணித்து அதே போய் நம்ம வழிபாடு செய்கிறோம். அப்போது அது கடவுளாக இருக்கிறது. கடவுளை வழிபடுவதற்கு கடவுளே துணையாக இருக்கிறார். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்றது அழகை நம்ம சிந்திக்கலாம். அதுபோல் நம்ம இந்த நாளில் அந்த காளை, எருது இதை வந்து வழிபடணும். அமாவாசை என்று கொடுப்பது போல், வீட்டில் வந்து சிரார்த்தெல்லாம் செய்தால் கொடுப்பது போல் இந்த பிரதோஷ காலங்கள்லையும் கூட நம்ம அப்போது நந்தின்னு சொன்னால் அது வந்து எருது காளை அது மட்டும்தான்றது இல்லாமல் பசு மற்றும் காளை இரண்டுக்குமே வந்து கன்று, இதற்கு வந்து நம்ம ஆகாரம் கொடுக்கலாம். இதை செய்யும்போது இன்னமும் சிவனுடைய அனுகிரகம் நமக்கு சிறப்பாக கிடைக்கும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடக ராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், தனுர் ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கின்றார். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வந்து அவர் குரு சுக்கிரனுடைய பார்வையை பெறுவது சிறப்பு. ரெண்டாவது, இன்றைய நாளில் காலையிலிருந்து பிற்பகல் ஒரு மணி அளவு வரைக்கும் சந்திரன் கேதுவுடைய சாரத்தை பெறுகிறார். அதன் பிறகு சுக்கிரன் சாரம் அவருக்கு கிடைக்கிறது. அப்போது சந்திரன் குருவுடைய வீட்டில் இருக்கார், குருவால் பார்க்கப்படுறார். அதே போல் சுக்கிரனால் பார்க்கப்படுறார், சுக்கிரனுடைய சாரமும் கிடைக்கிறது. அப்போ சந்திரன் இன்றைக்கு பரிபூரணமாக எல்லோருக்கும் சுப பலன்களையே அருள்வார் என்பதாக நம்ம எடுத்துக்கலாம். அதுலேயும் ஒன்பதாம் இடத்துல இருக்காருன்னு சொல்லும்போது இன்றைய நாளில் உங்களுக்கு பாக்கியமான பலன்கள் கிடைக்கும். நான்காம் அதிபதி ஒன்பதில் இருக்கார். அம்மா அப்பாவுக்கு நல்லது செய்ய முடியும். அவங்க மனம் மகிழும்படியாக நல்லா படிக்கிறது, நல்ல வேலை பார்க்கறது, ஒழுக்கமாக இருக்கிறது, திருமணம் பண்ணி அந்த திருமண வாழ்க்கையை சிறப்பாக வந்து செயல்படுத்துறது, இதெல்லாம் இன்றைய நாளில் செய்ய முடியும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கும். நிதானமான செயல்பாடு பலனை தரும். குழப்பமாக இருக்கும்போது கொஞ்ச நேரம் வந்து பிரேக் எடுத்துக்கணும். நம்மளை ஆசுவாசப்படுத்தி கொண்டு அதன் பிறகு வேலையை தொடர்றது நல்லது. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய வசதிகளை மேம்படுத்தி கொள்ள, உங்கள் வீட்டை அழகுபடுத்த, உங்களுக்கான ஆடை ஆபரணம் வாங்க, இதுக்கெல்லாம் பிளான் பண்ணலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். பெரியவர்களை பார்க்க, சந்திக்க, விஐபி முக்கியஸ்தர்கள் இவர்களிடத்தில் அப்பாயின்மெண்ட் கேட்க உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது.
ரிஷபராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. நம்ம இப்போ என்ன சொன்னோம்னா, சந்திரனுக்கு முழுக்க முழுக்க சுபர்களுடைய தொடர்பு ஏற்படுகிறது. அதனால் இன்றைக்கு சுப பலனை தான் அவர் தருவார்னு மேஷராசியில் பார்த்தோம் இல்லையா? அப்போ எட்டில் சந்திரன் இருந்தாலும் உங்களுக்கு குறைந்தபட்சம் கெடுபலனை ஏற்படுத்தாமல் இருப்பார் என்பதாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த குரு சுக்கிரனில் குரு வந்து ஒரு ஆண்டு காலம் முழுக்க மிதுன ராசியிலிருந்து எட்டாம் இடத்து அந்த சந்திராஷ்டமம் எப்பெல்லாம் வருதோ அப்போ சந்திரனை பார்த்து கொண்டு இருப்பார். ஆனால் சுக்கிரனும் சேர்ந்து பார்க்கறதுன்றது ஒரு மாதம்தான் இருக்கும். சுக்கிரன் வந்து மாதக்கோள். அதனால் இந்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமத்தினுடைய பாதிப்பு பெருசாக இருக்காது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, சுபர்களுடைய தொடர்பு சந்திரனுக்கு இருக்கா, நல்லவங்களோட சேர்ந்துருக்கணும், நல்லவங்களை சேர்ந்துருக்கணும், நல்லவங்க சொல்கிறத செய்யணும், நல்லவங்களை பற்றி பேசணும், கேட்கணும், பார்க்கணும், நல்லதையே பார்க்கணும், நல்லதையே பேசணும். அப்படியாக நீங்கள் தீர்மானம் பண்ணி கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம பாதிப்பு ஏற்படுத்தாது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு எட்டில் சந்திரன் இருந்தாலும் கூட உங்களுடைய பணிகளை செய்து முடிக்க முடியும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் பிற்பகல் ஒரு மணி அளவு வரைக்கும் கொஞ்சம் மிகுதியாக இருக்கும். என்னென்னா மனதில் சஞ்சலம் இல்லாமல் பார்த்துக்கணும். சஞ்சலம் இல்லாமல் இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் மனதை வந்து ஒருமுகப்படுத்தணும். அது அவ்வளோ சுலபமாக இல்லை, வழிபாட்டின் மூலமாக முடியும். அப்போ இன்றைக்கி பிரதோஷம், பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் பிற்பகல் ஒரு மணியில் இருந்து சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், கோபம் ஏற்பட்டாலோ அல்லது பயம் கவலை வந்தாலோ வெளியில் காட்டக்கூடாது. அதெல்லாம் அப்படியே சிவனிடத்தில் அர்ப்பணித்து விடணும். கோபம் வந்தாலும் கூட நீங்கள் வந்து சுவாமிகிட்ட உரிமையாக கூட கோச்சிக்கலாம், தப்பு கிடையாது. அதே போல் இது போல் பயம் கவலை வந்து அவளை சரணடையலாம் அவரை. அப்படிப்பட்ட விஷயத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மிதுன ராசி என்பர்களே, பொன்னான நாளாக இருக்கும். ராசியில் சுபர்கள் இருக்காங்க, ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க, சந்திரன் குடும்பாதிபதி சுபர் பார்வையை தொடர்பை பெறுகிறார். நடுவில் கேதுவுடைய சாரம் இருக்கிறதே பிற்பகல் ஒரு மணி அளவு வரைக்கும் அப்படின்னு சொன்னால், கேதுன்னு சொல்லக்கூடியவர் வந்து காலபுருஷனின் ஐந்தாம் இடத்துல இருக்கார். அதனால் பெரிய அளவிற்கு பிரச்சனையை ஏற்படுத்த மாட்டார். சூரியனுடைய வீடு சிம்மராசி, அவர் பகை பெறுகிறார் அப்படின்ட்டுலாம் இருந்தாலும் கூட அந்த ஐந்தாம் இடம்னு சொல்கிற இடத்துல கேது இருக்கும்போது, ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது இருக்கும்போது, சுய ஜாதகத்தில் இப்படி லக்னத்திலிருந்து ஐந்து ஒன்பதில் கேது இருக்க பெற்றவர்கள்லாம் ஆராய்ச்சி மனப்பான்மை உடையவர்கள், ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்கள். இவர்களால் உலகத்திற்கு நல்லது நடக்கும். அந்த அளவிற்கு இவர்களுக்கு ஏதோ ஒரு திறமை வாய்த்துவிடும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.
மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். கடனை அடைப்பதற்கு வழி தெரியும். கடன் பிரச்சனை இல்லை, ஆனால் உடல் உபாதை, அதற்கு தீர்வு தெரிய வரும். அதெல்லாம் இல்லைங்க, நான் நல்லா இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய நிலையை வந்து உயர்த்தி கொள்ள முடியும். உங்களுக்கு வந்து எதிரிகள் அல்லது வந்து உங்களுக்கு போட்டியாளர்களே வராத நிலைக்கு நீங்கள் போக முடியும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டாகும். ஆனால் இன்றைய நாளில் தெளிவாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். பிள்ளைகளால் சந்தோஷம், பிள்ளைகளுக்கு திருமண விஷயங்கள் உறுதியாகிறது. இந்த பலனெல்லாம் பார்க்கலாம். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக அமையப்போகின்றது. ராசியாதிபதி சந்திரன் ஆறாம் பாவத்தில் குருவுடைய வீட்டிலிருந்து குரு சுக்கிரன் பார்வையை பெறுகிறார். இடையில கேதுவுடைய சாரமும் அவருக்கு பிற்பகல் ஒரு மணி அளவு வரைக்கும் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ராசியில் சூரியன் புதனுடைய சஞ்சாரம். அதனால் இந்த நாள் அற்புதமாக இருக்கும். ஏன்னா மீண்டும் இருபத்தி ஏழு நாட்களுக்கு அப்புறம் இதே நிலை, சந்திரன் ஆறாம் இடத்திற்கு வருவார், கேது சுக்கிரன் சாரத்தை பெறுவார், குரு பார்ப்பார். ஆனால் சுக்கிரன் சேர்ந்திருந்து பார்க்க மாட்டார். அப்போ ராசியில் சூரியன் இருக்க மாட்டார், ராசியில் புதன் இருக்க மாட்டார். இப்படித்தான் பலன்கள் மாறிக்கொண்டு இருக்கும். அதனால் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளணும். இது வந்து வெற்றி பெறுவதற்கான நாள். வழக்கமாக உங்களால் செய்ய முடியாத ஒரு வேலை, இந்த சப்ஜெக்ட் எனக்கு ரொம்ப கஷ்டம், இந்த ஒரு வேலை எனக்கு வந்து செஞ்சால் சரியாகவே வரமாட்டேனுது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எது இருந்தாலும் அதெல்லாம் இன்றைய நாளை நீங்கள் செய்து பார்க்கலாம். அதில் வந்து முன்ன எதெல்லாம் கஷ்டமாக இருந்ததோ அது ஈஸியாக இருக்கிறத நீங்கள் வந்து அப்படியே அனுபவ அனுபவித்து தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு இந்த நாள் உங்களுக்கு பலன் தரும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். தங்கம் சேரலைன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த நாளில் தங்கத்தை வாங்கலாம். இந்த நாளில் தங்கம் வாங்க முடியலையா, உங்கள் கையில் இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்து சுவாமிக்கு அணிவிக்கலாம். அப்படியே அனுபவிக்காமல் நம்ம கோயிலெல்லாம் வந்து அந்த சொர்ணாபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ கொடுக்கும்போது அதை அலம்பிட்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கு சாத்தி மீண்டும் கொடுப்பாங்கல்ல, ஆரத்திலாம் காண்பித்து. அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஒரு செயினோ வளையலோ மோதிரமோ அதை கூட நீங்கள் நல்ல கங்கா தண்ணியில் கங்கையில் கங்கை நீரில் வந்து அலம்பிட்டு அதன் பிறகு சுவாமிக்கு வந்து சாற்றி நிறைய பூஜைலாம் செய்து அது வந்து எனக்கு மேன்மேலும் சேரணும்னு வேண்டிக்கிட்டா கட்டாயம் அது உங்களுக்கு அதிகமாக சேரக்கூடிய அம்சம் ஏற்படும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். அறிவுபூர்வமாக செயல்பட்டு வெற்றியை சுலபமாக பெற முடியும். சிம்மராசி அன்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கவலைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால் அதையெல்லாம் சரி பண்ணலாம். எப்படி சரி பண்ண முடியும்? போய் சிவனிடத்தில் முறையிடணும், சரணாகதி அடையணும். நீ தான் பொறுப்பு, என்னுடைய பிள்ளைக்கு நான் தந்தையாக இருக்கேன், எனக்கே நீ தான் தந்தையாக இருக்க, அவனுக்கும் நீ தான் தந்தை, உலகத்துக்கே நீ தான் அப்பா, என்னப்ப நல்லவா பொன்னப்ப நல்லவான்னு சொல்லி பாடி வேண்டி நீங்கள் சிவபெருமானை வழிபடும் போது பிள்ளைகள் சம்பந்தமான கவலைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. ஆன்மீக ஈடுபாடு இருக்கணும், ஏதாவது தர்மம் செய்யணும், அல்லது கோயிலுக்கு போகணும், விரதம் இருக்கணும், அபிஷேகம் பண்ணணும், ஏதாவது ஒன்றை நீங்கள் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. நினைத்ததை செய்து முடிக்க போகிறீங்க. நீங்கள் வந்து எதை ஆசைப்பட்டீங்களோ அதை அடைய முடியும். அதற்கு பெரியவர்கள் துணையாக இருப்பார்கள், ஆசீர்வதிப்பார்கள். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கப் போகிறது. அரசு சம்பந்தமான சலுகைகள் பெறணும்னு சொன்னால் இன்றைக்கு முயற்சிக்கலாம். கன்னிராசி அன்பர்களே, வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. லாபாதிபதி சுகஸ்தானத்தில் இருக்கார். நல்ல லாபம் கிடைச்சதுன்னு சந்தோஷப்படுறது. யார் அதை பெற முடியும்? பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு லாபம் கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பாராட்டு, ஒரு சலுகை, ஒரு இன்க்ரிமெண்ட், அல்லது டிரான்ஸ்ஃபர் வேணும், ப்ரொமோஷன் வேணும்னா ஓகே அப்ளை பண்ணுங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு உயர் அதிகாரி சொல்கிறது. இப்படியான பலன்களை இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இந்த நாளில் உங்களுடைய திறமை, உங்களுடைய அனுபவம், தகுதி இதையெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கும். ஆனால் யாரோ ஒருவர் உங்களை பின்னோக்கி இழுக்க முயற்சிப்பார். உங்களுக்கு எதிரியாக வரக்கூடிய நிலை வந்து இன்றைய நாளில் யாருக்காவது ஏற்படும். அப்படி வரும்போது கவனமாக இருக்கணும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் இருக்கிறது. கஷ்டமான விஷயத்தை கூட நான் சுலபமாக செஞ்சிருவேன்ற நம்பிக்கை வரும். யார் வந்து இதை செய்கிறீங்க அப்படின்னு ஒரு கடினமான ஒரு ப்ராஜெக்டை வந்து எடுத்துகிட்டு வந்தால் நான் என்கிட்ட கொடுங்க நான் செய்கிறேன்னு நீங்கள் ஒத்துப்பீங்க. அந்த அளவிற்கு மனோ நம்பிக்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். துளாராசி அன்பர்களே, இன்றைக்கு செய்யக்கூடிய முயற்சி உங்களுக்கு முழுமையான பலனை ஏற்படுத்தும். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார், முயற்சி திருவினையாக்கும் அப்படி சொல்கிறோம் இல்லையா? அதெல்லாம் இன்றைய நாளை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்ள முடியும். அந்த முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் இருந்து லாபத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சாரம் பெற்று குரு சுக்கிரன் பார்வை, சுக்கிரன் சாரம் இதெல்லாம் பெறுகின்றார். குருவுடைய வீட்டில் இருக்கார். அதனால் நல்ல வழியில் நீங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய அம்சமானது இந்த நாளில் இருக்குது. மிகப்பெரிய செல்வந்தர்கள், கோடீஸ்வரர்கள்லாம் வந்து நல்ல வழியில் சம்பாரிச்சு எப்படி அந்த அளவுக்கு ஆக முடியும்? யாராவது தப்பு தான் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, சொல்லுவாங்க. ஆனால் நல்ல வழியிலையும் கூட ஒருத்தரால் உயர முடியும். அதற்கான கிரகநிலை இருக்கணும். அப்படிப்பட்ட அம்சம் இப்போ உங்களுக்கு இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் வந்து அசையாத சொத்துக்கள்னு சொல்கிறோம் இல்லையா, இது சம்பந்தமான விஷயங்கள் யோக பலனாக ஏற்படும். இதில் பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் திட்டமிடணும், புரிந்து கொள்ளணும், தெளிவாக இருக்கணும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். பொருளாதார ரீதியான உயர்வு, பண வரவு, நல்ல செய்தி கிடைக்கிறது. இப்படிப்பட்ட அம்சம் இருக்கிறது.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் பேசி ஜெயிக்க போகிறீங்க. அந்த பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் பேசி உங்கள் மேலே எந்த தவறும் கிடையாது அப்படின்றத நிரூபிக்கலாம். நீங்கள் பேசி உங்களிடத்துல நல்ல திறமை இருக்குது, உங்களுக்கு வேலை கொடுக்கலாம் அப்படின்றத நிரூபிக்கலாம். பேசி திருமணத்திற்கு சம்மதம் வாங்கலாம். இப்படியான விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் உங்கள் மீது உங்களுக்கு பெருமிதம் உண்டாகும். நம்ம நல்லா பர்ஃபார்ம் பண்ணோம், இன்றைக்கி நல்லா வேலை பார்த்தோம், நல்லா பேசணும், நல்லா படித்தோம், நல்லா தேர்வு எழுதணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமானது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். சில பேருக்கு செய்த வேலையை மீண்டும் மீண்டும் செய்து முடிக்க வேண்டியது இருக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு கல்வியில் அனுகூலம் உண்டு. நீங்கள் படிக்கிறதுக்கு ஆசை இருக்குது, பொருள் இல்லை. எங்கிருந்தாவது ஏதாவது உதவி கிடைத்து ஒரு நல்லது நடந்து படிக்கிறதுக்கான அம்சமானது பெற முடியும் உங்களால். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து நற்பலன் தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜென்மத்தில் சந்திரன் இருக்கார். அப்போ அதிகமான எண்ணங்கள் ஏற்படணும், குழப்பம் உண்டாகணும், சஞ்சலம் ஏற்படணும், அலைபாயின மனசு. ஆனால் குரு பார்வை, சுக்கிரன் பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால நிறைய சிந்திக்கிறது, நல்ல விஷயங்களை பற்றி சிந்திக்கலாம், எதிர்காலம் பற்றி சிந்திக்கலாம், பிள்ளைகளை பற்றி சிந்திக்கலாம், வாழ்க்கை துணை பற்றி சிந்திக்கலாம், வேலை, பிஸ்னஸ், இப்படியாக நீங்கள் வந்து இன்றைய நாளில் ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் கொண்டு இருப்பீர்கள். பயனுள்ள விஷயங்களை பற்றி சிந்தித்து திட்டமிட்டு காரியமாற்றுவீர்கள், செயல்படுவீர்கள். அப்போ வேலை அதிகமாக இருக்கும், நிறைய திங்க் பண்ணுவீங்க. ஆனால் அது வந்து நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு இந்த நாளில் ஏற்படுத்தி கொடுக்கும். மூல நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. அப்போ ஏதோ ஒரு துணை உங்களுக்கு வேணும். விரதம் இருக்கிறது, வழிபடுறது, சிவபெருமானுடைய பாடல்களை பாடுறது, சிவபுராணம் சொல்கிறது, சிவன் சம்பந்தமாக உங்களுக்கு என்ன ஸ்லோகம் வருமோ, பாடல் வருமோ, மந்திரம் வருமோ அது வந்து சொல்லிட்டு இருக்கிறது, பஞ்சாட்சரம் ஜபிக்கிறது, இப்படியான விஷயங்கள் பலனை ஏற்படுத்தும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு பிற்பகல் ஒரு மணியிலிருந்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் தொடங்கிடும். பெரியவர்களிடத்தில் ஆசி பெறுறது, தர்ம காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது, மாலை நேரத்தில் பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கிறது, இதில் ஏதாவது ஒன்றை செய்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். பெரியவர்களுடைய அனுமதியும் அறிவுரையும் வழிகாட்டுதலும் கிடைக்கும். அதை ஏற்றுக்கொள்ளும் போது நல்லது நடக்கும். மகர ராசி அன்பர்களே, விரயபாவத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்குது. அவர் ஏழாம் அதிபதி. அப்போ பிறருக்காக நீங்கள் செலவு பண்ணணும். திருமணமானவர்னு சொன்னால் வாழ்க்கை துணைக்காக நேரம் ஒதுக்கணும். அவங்களுக்கு பிடித்ததை வந்து செய்து கொடுக்கணும். ஏற்கனவே கமிட்மெண்ட் இருக்குது, வாக்கு கொடுத்துட்டீங்க, இதை வாங்கி கொடுக்குறேன், இங்கே கூட்டிகிட்டு போகிறேன், அம்மா வீட்டுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் செய்கிறதுக்கு இன்றைக்கு முன் வரணும். மனம் ஆகாதவர்கள் உடன் இருக்கக்கூடியவர்களுக்காக செலவு செய்யணும். அப்படி சொல்லும்போது ஒன்று நண்பர்களுக்காக செய்யக்கூடிய செலவு, அந்த செலவும் கூட நல்ல செலவாக இருக்கணும். நண்பர்கள்லாம் சேர்ந்து கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அல்லது ஜாலியாக கூட ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம்.
ஆனால் நண்பர்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு விருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செலவு பண்ணுறோன்னு சொன்னால் அதனாலையும் கூட நமக்கு வந்து நல்ல பிரயோஜனம் வரப்போகிறது கிடையாது. அதனால் இன்றைய நாள் என்ன பண்ணணும், நல்ல செலவாக செய்யணும். நம்முடைய பொருள் யாருக்கு செல்கிறதோ, எதற்காக செல்கிறதோ அதனுடைய பலனும் கூட நமக்கு ஏற்படும். அதனால் இன்றைய நாளை நீங்கள் நல்ல செலவுகளாக திட்டமிடுவது நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். சுப செலவுகள் செய்து மகிழ முடியும். கோவில், குடை, கும்பாபிஷேகம், திருவிழா போன்ற விஷயங்களுக்கு உங்களுடைய பங்கை நீங்கள் ஆற்ற முடியும். அல்லது கஷ்டப்படக்கூடிய தனித்து விடப்பட விடப்பட்ட குழந்தைகள், முதியோர் இவர்களுக்கு சென்று உதவலாம். நலிவடைந்தவர்களுக்கு, வியாதியஸ்தர்களுக்கு உதவலாம். பணம் இருக்கக்கூடியவர்கள் அதை கொண்டு, அல்லது உடல் ரீதியாக உபகாரம் செய்வது, குறைந்தபட்சம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது, ஏதாவது ஒன்றை செய்யலாம். திருவோண நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த நாளில் வந்து திருப்திகரமான செலவு செய்யக்கூடிய ஒரு யோகமானது இருக்கிறது. இந்த நாளில் சுப செலவுகளை பற்றி நீங்கள் திட்டமிடலாம். ஒரு சில பேருக்கு கடன் வாங்க வேண்டிய நிலை இருக்கும், தாராளமாக வாங்கலாம். நல்ல காரியத்திற்காக கடன் வாங்கணும்னு சொன்னால் இன்றைக்கு அதை தொடங்கலாம். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். உங்களுடைய சுயதொழில் வியாபாரத்துக்காக கூடுதல் முதலீடு செய்வது, படிக்கிறதுக்காக செலவு பண்ணுறது, வேலை பார்க்கறதுக்கு தேவையான கருவிகள் வாங்குறது, இப்படியான விஷயங்களை இன்றைய நாளில் செய்ய முடியும். கும்பராசி அன்பர்களே, இது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாள். லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால மட்டும் கிடையாது, இருபத்தேழு நாளுக்கு ஒரு முறை சந்திரன் லாபஸ்தானத்துக்கு வந்து விடுவார். ஏறக்குறைய ரெண்டே கால் நாட்கள் அந்த சஞ்சாரமானது இருக்கும். அப்போ ஒவ்வொரு முறையும் பதினொன்றுக்கு சந்திரன் ஒன்பது லாபம் கிடைக்குமானா, இப்போ சந்திரனுக்கு சுக்கிரன் குருவுடைய பார்வையானது கிடைக்கிறது. சந்திரன் வீட்டில் சூரியன் புதன் சேர்ந்திருக்கிறார்கள். அப்படியாக இந்த நாள் அந்த லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய அம்சத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. ராசியாதிபதியும் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இன்றைக்கு பொருள் பற்றி சிந்திக்கலாம். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய வருமானத்தை எப்படி பெருக்குவது, கூடுதல் வருமானத்துக்கு என்ன வழி, அதை இன்றைய நாளில் சிந்திக்கலாம். அப்போது ஒரு பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணால் நமக்கு நல்லா வரும் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாள் அதை செய்யலாம். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் இருந்தால் தீர்க்கிறதுக்கான வழியை இன்றைக்கு நீங்கள் தேடலாம், தெரிந்து கொள்வீர்கள். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கும். கல்வி கேள்விகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் பலன் தரும். அதாவது கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும், படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். கேள்வி ஞானத்தினால உங்களை நீங்கள் வளர்த்து கொள்ள முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். அடகு வைத்த நகையோ பத்திரங்களோ பொருட்களோ அதை மீட்பதற்கான வழியை பற்றி சிந்திக்கலாம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. வேலை யாருக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்கோ அதை சரி பண்ண முயற்சிக்கலாம். இல்லை இதை சரி பண்ணவே முடியாது, இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு தான் போகணும்னு நினைக்கிறீங்களா, முயற்சி செய்யலாம். ஆனால் வெளியூரில் தான் வேலை கிடைக்கும். வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதிக நேரம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும், அல்லது அதிக தூரம் ட்ராவல் பண்ணி வேலைக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஏன்னா ஜென்மத்தில் சனி பகவான் சஞ்சரித்து கொண்டு இருக்கார். ஏழாம் இடத்துல செவ்வாய் இருந்து அந்த சனியை பார்த்து கொண்டு இருக்கார். அதனால் ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியுமானா முடியும், ஆனால் கஷ்டப்பட்டால் தான் முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக நல்ல பெயர் எடுக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், பிறருக்கு கட்டுப்பட வேண்டியது இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உங்களுடைய ஞானத்தை, அறிவை, திறமையை, உழைப்பை பிறர் வந்து உணர்ந்து கொள்வார்கள். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.